ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் வேதனைகள் தீர்ந்து சந்தோஷம் வரப்போகிறது. உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் தீர்ந்து நிம்மதி வரப்போகிறது. ஆம் தங்கமே, நாளை தீபாவளி திருநாளில் நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. ஒவ்வொரு குணமும் உன்னை உயர்ந்தோங்கி செய்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய ஒவ்வொரு குணமும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு குணத்தோடு இருக்கிறாய். நல்ல நல்ல குணம், அதை மற்றவர்கள் பார்த்து பழகணும் உன்னிடத்தில். அப்பேற்பட்ட என் பிள்ளையினுடைய குணங்கள் கோபுரத்தில் நிற்கிறது. உன் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது நாளை. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது நாளை. நீ விரும்பியபடி உன்னை ஒரு நிரந்தரமான இடத்தில் அமர வைக்கப் போகிறேன் நாளை. உனது திறமைகள் வெளிப்படும் நேரம் நாளை. யார் உன்னை வெறுத்தார்களோ அவர்கள் வியக்கும் வண்ணம் தத்தளித்த உன்னை என் கரம் கொண்டு வந்து இழுத்து நாளை அதை காண்பிக்க செய்ய போகிறேன், தெரியப்படுத்தப் போகிறேன். நாளை தீபாவளி திருநாள். தீப ஒளி போல் உன் வாழ்க்கையும் அழகாக இருக்கும். வைரமாக ஜொலிக்கப் போகிறாய். மனதை பூ போன்று வைத்துள்ளாய். தங்கமே, என் பிள்ளைக்கு தீபாவளி திருநாளில் தரும் நல்ல வாக்கு, நீ நினைத்த நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது. நீ தாண்டி வந்த நிமிடங்கள் உன் மனதை பக்குவத்தையும் உயர்வான பாதையும் காண்பித்து விட்டது. ஒரே ஒரு பிரச்சனை தான் உன்னை அப்படியே போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கு. மிகவும் குழம்பிக் கொண்டிருக்கிறாய். அதனுடைய தாக்கம் உன் மனதில் அதிகம் இருந்தாலும் உன் முகத்தில் நான் பார்த்து விட்டேன் அதை. என் நாமத்தை சொல், முருகனின் நாமத்தை சொல். என் நாமத்தை சொல்ல சொல்ல உன் பொறுப்பை அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், வழிநடத்தி செல்வேன். நீ தவறி விழும்போதெல்லாம் உன்னை தகுதி பெறச் செய்வேன். என்ன நடந்தது, என்ன நடப்பது, என்ன நடக்கப் போவது என அனைத்தும் தெரியும் என்பதால் நீ வேண்டிக் கொண்ட உடனே உனக்கானவற்றை தரப்போகிறேன் நாளை. சுப செய்தி, நல்ல செய்தி, வெற்றி செய்தி என உனக்கு கிடைக்கப் போகிறது.
என் காதுகள் உன் வேண்டுதலை கேட்டுக்கொண்டுதான் இருந்தது. நானும் உன்னுள் இருந்து வாழ்ந்து கொண்டு உனக்கானதைத்தான் செய்து கொண்டிருந்தேன் தங்கமே. நாளை விடியலுக்காக காத்திரு. உனக்கு நீ நினைத்த நல்ல விஷயம் நடக்கும். கேட்டு சந்தோஷமாக தூங்கு. எதையும் யோசித்தபடியே தூங்காதே. இதை மட்டும் யோசி, நாளை நமக்கு நம் முருகன் தரப்போகிறார் என்ற நம்பிக்கையோடு தூங்கி எழு. இனி எல்லாம் சுபமாகத்தான் இருக்கும் உன் வாழ்க்கையில். உனக்கான வாழ்வில் முடியும் முடியும் என்று சொல்லிக்கொண்டு போராடினாய். இதோ ஜெயிக்கப் போகிறாய். உன் கடமையை மட்டும்தான் செய்தாய். மற்றவர்களை யாரையும் கையேந்தி நிற்கவில்லை, யாரையும் எதிர்பார்த்து நீ இல்லை. உண்மைதானே தங்கமே? என் கரம் பிடித்து உன்னை தூக்கிவிட்டிருக்கிறேன். மாற்றங்கள் வரப்போகுது. ஆம் தங்கமே, நாளை அருமையான தீபத் திருநாளில் நல்லதொரு விடியலில் உன் முருகன் தரும் நல்ல செய்தி, நீ எதிர்பார்க்காத திடீர் திருப்பம் ஏற்படும். நீ நினைத்த நல்ல விஷயமும் கேட்பாய், கிடைக்கும். உன் வாழ்க்கை இருள் நோங்கி வெளிச்சமாகப் போகிறது. நம்பிக்கையோடு நாளை காலை எழு. வெற்றி உன்னிடம் வந்து சேரும். பிறர் மதிக்கும்படி உன் வாழ்க்கை மாறப்போகிறது. உன்னை எப்போதும் குறைவாகவே நினைத்தவர்கள் உன் பெருமைகளை அறியும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை இனி சொர்க்கமாக மாறப்போகிறது. நீ நல்ல நிலைக்கு வந்துவிட்டாய். உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாது தங்கமே. திடீர் திருப்பத்தால் உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகிறது. அதுவும் தீபாவளியில். வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழ வேண்டுமென்றால் இரண்டே இரண்டு வழிமுறைகள் தான். ஒன்று, கண்டு கொள்ளாமல் சென்று விடுவதும் விட்டு கொடுத்து செல்வதும் தான். இந்த இரண்டு மட்டும் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். உன் கவலைகளுக்கான மூல காரணம் யாரிடமும் நீ அதிக உரிமையோடு பழகுவதுதான். எதிலும் சற்று இடைவெளி விட்டு பழகினால் எந்த துன்பத்திற்கும் இடமே இருக்காது. இப்போது அது அடுத்தவர்கள் உன்னை துன்படுத்தி சந்தோஷமாக வேடிக்கை பார்க்கிறார்கள். போனது போகட்டும், இதுதான் உலகம் என்பதை புரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ. இனி மிக மிக கவனமாக நடந்துக்கோ. அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்றால் நீயும் அவர்களை கஷ்டப்படுத்தக்கூடாது. சுயமரியாதையை இழந்து இரு என்று சொல்ல மாட்டேன். உன்னிடம் எந்த தவறும் இல்லை என்று எனக்கு தெரியும். துஷ்டனை கண்டால் தூர விலகு என்றுதான் உன் முருகன் சொல்கிறேன். பொறுமை காத்திரு.
எந்த நட்பையும் தயவு செய்து எந்த நட்பையும் உறவையும் என் அனுமதியின்றி ஏற்காதே. உன் முருகன் சொல்வதை கேள். உன் மனம் கஷ்டப்படும் போது ஓம் முருகா ஓம் முருகா என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. நீ என்னை நோக்கிய பாதையில் பயணம் செய்வாய். என்னை நாடி வந்தவர்களுக்கு நான் சொல்வதை கேட்டால் அனைத்திற்கும் உதவியாக இருப்பேன். வீணான கவலையை விட்டுவிடு, நம்பிக்கையோடு இரு. பொறுமை காத்து நிதானமாக செயல்படு. நாளை விடியலுக்காக காத்து கொண்டிரு. என்ன நடந்தாலும் என் முருகன் பார்த்து கொள்வார் என்று நினைச்சிக்கோ. இந்த வார்த்தைகளை எப்போதும் உன் நினைவில் வச்சுக்கோ. வாழும் வாழ்க்கை நிரந்தரம் என்று வாழ்பவன் அறிவில்லாதவன். அப்படி நினைத்து கழிக்கின்ற ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் வீணாக கழிந்த நாள் என்று நினைக்க வேண்டாம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அதை தாங்கும் மன வலிமையும் தைரியமும் உன்னுள் இருக்கிறது, எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில் நடக்கும் எந்த ஒரு செயலும் உன் நன்மைக்காக மட்டும் நடக்கிறது என்று மட்டும் நம்பிக்கையோடு இரு. சகிப்புத்தன்மைதான் ஒரு மனிதனிடம் இருக்கும் மன தைரியம். இதுவே பாவத்தையும் துன்பத்தையும் வென்று விடுகிறது. சகிப்புத்தன்மை இல்லாதிருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது ரொம்ப கஷ்டம். அவசரப்படாதே, உனக்கு நல்லதே நடக்கும். ஒரு நாளும் எடுத்த முயற்சியிலிருந்து விடுபட நினைக்காதே, முழுவதுமாக அதில் ஈடுபடு. உன்னை இந்த அற்புதமான உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவனே உன் முருகன்தான். உன்னை நிச்சயமாக அனைத்திலும் இருந்தும் பாதுகாப்பேன். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன் வீட்டு வாயிற்கதவை நாளை காலையில் தட்டப்போகிறது. விட்டு சென்ற உறவுகள் கூட உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறார்கள். போராட்டமான இருந்த உன் வாழ்க்கை தீபத்திருநாளில் வைரமாக ஜொலிக்கப் போகிறது. அப்படிப்பட்ட நிகழ்வு என் பிள்ளைக்கு நடக்கப் போகிறது. நீ நினைத்த நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.